வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. இதெல்லாம் பழசுங்க. இப்போல்லாம் பழனி மலை லெவலே வேற மாதிரி போயிடுச்சுங்க. ரொம்ப மோசமாயிடுச்சு. என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க முழுசா. 2026ங்க புத்தாண்டு. பழனி மலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். ஆனால் நிர்வாகிகளுக்கோ பக்தர்கள் மீது இல்லை கரிசனம். இதனாலேயே பக்தர்கள் அதிகமாக செலுத்தவில்லை பழனி ஆண்டவர் மீது கவனம். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. இதெல்லாம் பழசுங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாதுங்க. மொட்டைக்கு காசு இல்லைன்னு சொல்றாண்டி, சுத்தி சுத்தி போர்டெல்லாம் வைக்கிறாண்டி. ஆனா மொட்டை அடிச்ச உடனே 100 ரூபா கேட்குறாண்டி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. அர்ச்சனைக்கு தேங்காய் 20 ரூபான்னு சொல்றாண்டி. ஆனா செருதுகாய்க்கு போ கேட்டா 50 ரூபான்னு சொல்றாண்டி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பழனி ஜங்ஷன்லேருந்து பழனி மலைக்கு இல்லை பஸ்ஸு, ஆட்டோக்காரன் வாங்கிக்கிறான் 100 ரூபா. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. படியேற முடியாம ரயிலுக்கு போய் நிற்கிறாங்க பயணிகள். அங்கேயும் 7 மணி நேரம் காக்க வைக்கிறாண்டி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பொது தரிசனம் என்று ஒரு வழி சொல்றாண்டி. ஆனா 10 20 50 200 என்று ஒரு பக்கம் அழிக்கிறாண்டி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. முழுக்க முழுக்க பணத்தின் மீதே குறிக்கோளா இருக்கிறாங்க. அதனால பக்தர்கள் முகம் சுழிக்கிறாங்க. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பழனி மலைக்கு போனா முருகன் ஆக்கிடுவார்னு சொல்றாங்க ஆண்டி. அப்படிலாம் நிச்சயமா இல்லைங்க பக்தர்களே. நிர்வாகிகள் தான் பக்தர்களை ஆக்கி விடுறாங்க ஆண்டியாக. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.